மதுரை வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் இறுதியாண்டு இளங்கலை மாணவிகள் கிராமப்புற வேளாண்மை பணி அனுபவத்திற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கிராம விவசாயிகளுடன் களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனடிப்படையில் மாணவியர் நிவிதா, பத்மபிரியா, பிரேமா, பிரியதர்ஷினி, ரம்யா கிருஷ்ணா, ரவீனா ஆகியோர் கள்ளிவேலிப்பட்டியில் ஏற்பாடு செய்திருந்த வேளாண் கண்காட்சியில் மதுரை மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் திரு. விவேகானந்தன், வேளாண்மை துணை இயக்குனர் மத்திய திட்டம் திரு. அமுதன், வேளாண்மை உதவி இயக்குனர் பயிர் காப்பீடு திரு. செல்வம், அலங்காநல்லூர் வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் திருமதி வாசுகி, வேளாண்மை அலுவலர் திருமதி ஆமீனம்மாள், உதவி வேளாண்மை அலுவலர் திரு. பால்பாண்டி மற்றும் அலங்காநல்லூர் வட்டார விவசாயிகள் பங்கேற்றனர். இந்த கண்காட்சியில் பாரம்பரிய விதைகள், நீடித்த நவீன கரும்பு சாகுபடி, திருந்திய நெல் சாகுபடி, உயிர் உரங்களின் பயன்பாடு, அவற்றை பயன்படுத்தி விதை நேர்த்தி, நெல், தென்னை மற்றும் வாழையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை, இயற்கை உரங்களின் தயாரிப்பு முறை மற்றும் பயன்பாடு, இயற்கை பூச்சி விரட்டி, விவசாய செயலிகளை பயன்படுத்தும் முறை மற்றும் இனக்கவர்ச்சி பொறி, மஞ்சள் ஒட்டும் பொறி ஆகியவற்றின் பயன்பாடு குறித்தும் விளக்கம் அளித்தனர். இக்கண்காட்சி மிகவும் பயனுள்ளதாகவும் புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் கருத்து தெரிவித்தனர்.
அப்படியே கொஞ்சம் அந்த சைடு தூக்கி.
அண்ணா, நீங்கள் முன்னாடி வாங்கண்ணா.